ஒரு பெரிய கானகத்தில் பாம்பு ஒன்று வசித்து வந்தது. ஒரு நாள் இரையைத் தேடி காட்டிற்குள் அலைந்து திரிந்தது. ஏதும் கிடைக்காததால் சோகமாக ஒரு ஏரிக்கரையில் படுத்திருந்தது. அந்த ஏரியில் நிறைய தவளைகள் இருந்தன. இந்த தவளைகளை எப்படியாவது தந்திரமாக பிடித்துவிட வேண்டும் என்று மனதிற்குள் திட்டம் போட்டது. அப்போது அந்த பக்கம் வந்த தவளையொன்று ஏன் இங்கு படுத்திருக்கிறாய் என்று சந்தேகமாக கேட்டது. அதற்கு பாம்பு, இன்று காலையில் நான் இரை தேடி செல்லும் வழியில் ஒரு தவளை குறுக்கே சென்றது. நான் அதை பிடிக்கச் சென்றேன். அப்போது ஒரு குழந்தை புதரின் அருகில் விளையாடிக் கொண்டிருந்தது. நான் தவளை என்று நினைத்து அந்த குழந்தையை கொத்திவிட்டேன். என்னுடைய விஷத்தின் வலிமையால் அந்த குழந்தை இறந்துவிட்டது. அதனால் கோபம் கொண்ட அந்த குழந்தையின் தாய் என்னை சபித்து விட்டாள் என்று கவலையுடன் கூறுவது போல் நடித்தது. இனிமேல் உன் வாழ்நாள் முழுவதும் தவளை இனத்திற்கு சேவை செய்து வாழ், அதுதான் உனக்கு சாபம் என்று கூறிவிட்டாள். நான் இந்த ஏரிக்கரையில் உள்ள தவளைகளுக்கு சேவை செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்று கூறியது பாம்பு. உடனே இதை கேட்ட தவளை வேக வேகமாக சென்று ராஜா தவளையிடம் பாம்பின் சாபத்தை பற்றி கூறியது. ராஜா தவளை பாம்பின் சாபத்தை எண்ணி மகிழ்ந்தது. அனைத்து தவளைகளையும் ஏரியை விட்டு வெளியே வருமாறு உத்தரவிட்டது. ஏ பாம்பே, அனைத்து தவளைகளையும் உன் முதுகில் மீது ஏற்றிக்கொண்டு செல் என்று கட்டளையிட்டது. உடனே பாம்பு மிகவும் பவ்யமாக தவளைகளை தன் முதுகில் ஏற்றி சென்றது. எனக்கு களைப்பாக இருக்கிறது, உங்களை சுமந்து சென்று எனக்கு பசியும் வந்துவிட்டது என்று பாம்பு கூறியது. ராஜா தவளை, சரி, சிறிய தவளைகளை மட்டும் சாப்பிட்டுக்கொள், பெரிய தவளைகளை சுமந்து செல் என்று கூறியது. உடனே சிறிய தவளைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு ஒரு நாளில் ராஜா தவளையையும் சேர்த்து அனைத்து தவளைகளையும் விழுங்கிவிட்டது. பாம்பின் நோக்கம் நிறைவேறியது. ஏமாளி போல நடிக்கும் மனிதர்களை நம்பிவிடக்கூடாது. யார் அனுசரித்து போகிறவர்கள், யார் ஏமாற்றுபவர்கள் என்று பிரித்து பார்க்கும் மனநிலை வேண்டும். இல்லாவிட்டால் நாமும் தவளையைப் போல் விழுங்கப்படுவோம். தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கதைகளை கேளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி நண்பர்களே.